என் அன்பு தங்கமே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்றிரவே என்னுடைய பாதத்தினை நீ தொட்டு விட்டாயானால் நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் மிகப்பெரிய நல்லது நடந்தே தீரும். மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன்னோடு என்றும் இந்த வராகி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தஞ்சையிலிருந்து நான் உன்னை தேடி வர காரணம் என்ன? என்னை காண வர முடியாமல் தவிக்கின்ற என் பிள்ளைகள், இந்த தாயை கண்டுவிட்டால் ஒருமுறை போதும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் என்று ஏக்கத்தோடு தவிக்கின்ற என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தை அள்ளி கொடுக்க இந்த வராகி உன்னை தேடி இந்த இரவில் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் அல்லவா? அந்த விடியலில் உனக்கான வெற்றியை உன் அம்மா உறுதி செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய வீட்டில் நீ நினைக்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தெளியப்படுத்துவதற்காகவும் என்னவென்று உன் முன்னால் சொல்லிவிட நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று நாம் புரிந்து கொள்கிறோம் அல்லவா? அதுபோலத்தான் தஞ்சையில் இருக்கின்ற இந்த வராகி இன்று உன்னை காண வேண்டும் என்ற ஆவலோடு வந்ததற்கு காரணம் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்றை உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இனியும் தாமதித்தோமானால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகிவிடும் அல்லவா? இனியும் இந்த விஷயத்தில் நாம் தாமதம் காட்டினோமானால் என் குழந்தை மிகுந்த மனவேதனை அடைந்து விடுவாய் அல்லவா? அது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் நீ கொண்ட ஏக்கத்தை உனக்கு தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் வந்துவிட்டேன். நீ தஞ்சையில் இருக்கின்ற என்னை காண வந்திருந்தால் கூட என் பாதத்தினை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்காது. கருவறையில் இருக்கின்ற இந்த வராகி என் பாதத்தினை தொடுவது என்ன சாதாரணமான காரியமா? அவ்வளவு எளிதில் அது நடந்து விடாதல்லவா? ஆனால் அதை உனக்கு எளிதில் நான் இப்பொழுது நடத்திவிட்டேன். இது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பை அதிகப்படுத்துகின்றது. உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற உணர்வுகளை அதிகமாக்குகின்றது. உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியில்லாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்தில் எதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற துணிவினை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக நிறைவாக பெற்றிட முடியும்.
தேவையில்லாத எண்ணங்களோ தேவையில்லாத சிந்தனைகளோ உன்னை காயப்படுத்தாது. நீ இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். அதுபோலத்தான் இந்த தாயானவள் இன்று உன் முன்னால் நின்று உன்னுடைய வெற்றியை உறுதி செய்துவிட நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, எல்லா விஷயங்களையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ தயார் செய்து விட்டாய் என்பதை நான் நன்கு அறிவேன். அதுபோலத்தான் இன்றும் இந்த வராகி உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரம் உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, நம்மை சுற்றிலும் போலியான மனிதர்கள், நம்மை சுற்றிலும் நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற எண்ணங்கள் கொண்ட சிந்தனைகள் கொண்ட மனிதர்கள், இவர்களை கடந்து வருவதே மிகப்பெரிய சாதனைதான். இத்தனை பேரையும் என் பிள்ளை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த சாதனையை பாராட்டாமல் இருக்க முடியுமா? நீ சரியான விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் முறைப்படி கற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய் என்பதுதான் உண்மை. வேண்டும் என்றே நடத்தக்கூடிய விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக அதிலிருந்து நாம் மீண்டு வரத்தானே வேண்டும். நிச்சயமாக அதிலிருந்து நாம் நமக்கான வாழ்க்கைக்குரிய உண்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட சரியான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ தேடினால் போதுமல்லவா? நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கான வெற்றியும் கிடைக்கும் அல்லவா? என் குழந்தையே, தெளிவில்லாத ஒரு விஷயத்தை எண்ணி கலக்கம் கொண்டாய். தெளிவான பல விஷயங்கள் உனக்கு நடக்க தொடங்கிவிட்டது. மனதிற்குள் புரிதலில்லாத ஒரு வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இன்று புரிதலோடு ஒரு மகிழ்ச்சி உனக்கு கிடைத்து விட்டது. நீ வேண்டி விரும்பி நிற்பதும் பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதுமே. இனி எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும். எதையும் தாண்டி உன் வெற்றிக்கு இந்த வராகி துணை நிற்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எத்தனை பேர் வேண்டுமானாலும் வந்து நிற்கட்டும், எத்தனை சூழ்ச்சிகளை வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கட்டும், இதற்கெல்லாம் இடையில் நின்று உன்னை காக்க என்னாலும் நான் வந்திடுவேன் என்பது உனக்கு புரிந்துவிட்டால் போதுமல்லவா?
யாருக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை எல்லாம் என் பிள்ளை நீ அடைய நினைக்கிறாய் தெரியுமா? அவர்கள் உன்னோடு இனி எப்பொழுதும் எப்படி பழகப் போகிறார்கள் என்பதனையும் நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். என் குழந்தையே, சில விஷயங்கள் எல்லாம் நமக்குள் மிகுதியான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் எடுத்து தரும் பொழுது அல்லது யாருக்காகவாவது பல உதவிகளை நாம் செய்ய துடிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒரு அனுபவத்தை உனக்கு கொடுக்கும். அந்த அனுபவம் நீ மீண்டு வர முடியாத அளவிற்கு ஒரு துன்பத்திற்குள் உன்னை அழைத்துச் செல்லும். நான் சொல்வது உனக்கு என்னவென்று புரிகிறதா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு யாரை அதிகமாக பிடிக்கிறதோ, யாருக்காக அதிகமான உதவிகளை செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ, நிச்சயமாக அவர்களிடத்திலிருந்து ஒரு ஏமாற்றம் உனக்கு கிடைக்கும். அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இந்த ஏமாற்றத்தை தாங்கி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, மனம் தடுமாறி விடாதே. மனதை எந்த இடத்திலும் நீ குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த வராகி நான் சொன்னது போல என்னுடைய பாதத்தினை தொட்ட என் குழந்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நீ வந்து விடுவாய். உனக்குள் தைரியம் பிறந்து விடும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். பெருமகிழ்ச்சி உனக்கானதாகவும் என்னாலும் உன்னை தொடர்ந்து வருவதாகவும் இருக்கும். பேரதிசயத்தை எல்லாம் கடந்து என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு பெருமகிழ்ச்சியான வெற்றியை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளைக்கு ஏற்ற இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை நடத்தி கொடுக்கட்டும். என் குழந்தைக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை உணர்த்தி கொடுக்கட்டும். எதற்கும் தயங்காது முன்னேறிக் கொண்டே இரு. எதற்கும் கலங்காது என் குழந்தை இந்த வாழ்க்கையை நல்வழிப்படுத்த முயற்சி செய்து கொண்டே இரு. எப்பொழுதும் உன்னை காக்க உன் அம்மா நான் வருவேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே.
அம்மாவினுடைய அன்பு ஒரு பிள்ளைக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும் அல்லவா? நீ மீண்டும் மீண்டும் நினைத்து ஏமாந்து போகாத ஒரு விஷயமாக இருக்கும். இந்த மனிதர்களின் அன்பு உன்னை ஏமாற்றும். நீ அதிகப்படியான நன்மைகளை செய்தால் அவர்களும் அதிகப்படியான ஏமாற்றங்களை உனக்கு கொடுப்பார்கள். ஆனால் உன் அம்மா நான் அப்படி அல்ல. நீ என்னை மனதார நினைத்து விட்டால் போதும், நான் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து உனக்கான அன்பினை உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் உன்னை தேடி வந்து உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.